கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக மிக ஆச்சரியமான ஒரு பதிவாக இது இருக்கும். இஸ்ரேலில் உள்ள டெட் சி எனப்படுகிற சவக்கடலில் 1980ஆம் வருஷத்திற்கு பிறகு மீன்கள் மற்றும் உயிரினங்கள் உருவாகி இருக்கின்றன. மேலும் சவக்கடலை சுற்றியுள்ள பகுதிகளில் பசுமையான மரங்கள் உருவாகி இருக்கின்றன. இந்த அதிசயங்கள் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரேலில் உள்ள சவக்கடலில் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக எந்தவித உயிரினங்களும் கிடையாது. காரணம், டெட் சி ஆகிய சவக்கடலின் உப்புத்தன்மையானது 33.7% இருக்கிறது. இது உலகத்தின் மற்ற கடல்களை விட 8.6 மடங்கு அதிக உப்புத்தன்மை உள்ளதாகும். எனவே இந்த கடலில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. ஆனால் இப்போது உயிரினங்கள் தோன்றியிருக்கின்றன. மேலும் சவக்கடலை சுற்றி முற்றிலும் பாலைவனமாகும். அந்த பிரதேசம் முழுவதுமே அடர்த்தியான உப்புத்தன்மை உள்ளது. எனவே அந்த அடர்த்தியான உப்புத்தன்மையுள்ள பாலைவனத்தில் எந்த தாவரமும் வளரவே முடியாது, வளர்ந்ததும் இல்லை. ஆனால் இப்போது மரங்களும் தாவரங்களும் வளர ஆரம்பித்து விட்டன. இது என்ன உலக அதிசயமா என எல்லோரும் வியப்படையும் அளவிற்கு இன்றைய காலத்தில் அந்த பகுதியில் சூழ்நிலைகள் மாறி இருக்கிறது. உலகத்தின் பார்வைக்கு இது மிகவும் விந்தையாக இருந்தாலும் வேதத்தை அறிந்த நாம் இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. காரணம், இந்த கடைசி நாட்களில் பரிசுத்த வேதாகமத்தில் நடக்கும் என்று கூறப்பட்டிருக்கிற தேவனுடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டு இருக்கின்றன. எப்படி என்று பார்ப்போம். எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவராசிகள் யாவும் பிழைக்கும். இந்த ஜீவ தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். அதன் மச்சங்கள் பெரிய சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல பல ஜாதியும் மகா ஏராளமுமாய் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சியின் போது இஸ்ரேலின் சவக்கடலின் உப்பு நீர் ஆரோக்கியமடைந்து நல்ல தண்ணீராக மாறிவிடும் என்றும், அதற்கு காரணம் ஜெருசலேம் தேவாலயத்திலிருந்து ஒரு நதி, ஜீவ நதி புறப்பட்டு யூதேயாவின் பாலைவனம் வழியாக பாய்ந்து சவக்கடலில் கலப்பதால் சவக்கடலின் உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீராக மாறிவிடும் என்று வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. எனவே சவக்கடலில் திரளான மீன்களும் உயிரினங்களும் தோன்றும் என்றும் மீன் பிடிக்கிறவர்களும் அங்கே இருப்பார்கள் என்றும் எழுதப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதி பாலைவனம் முழுவதும் பசுமையாக மாறிவிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு முன் அடையாளமாக 1000 வருஷ அரசாட்சியின் காலம் இனி மிக விரைவில் வரப்போகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக இப்போதே சவக்கடலிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இத்தனை 1000 வருஷங்களுக்கு பிறகு மீன்களும் ஜீவராசிகளும் மரங்களும் உருவாக்க ஆரம்பித்து விட்டன. இஸ்ரேலின் யோர்தான் நதிதான் சவக்கடலுக்கு தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்கிறது. சவக்கடலாகிய டெட்சி என்பது இஸ்ரேலுக்கும் ஜோர்டான் நாட்டிற்கும் இடையில் இருக்கிறது. ஆனால் சவக்கடலின் முழு நிர்வாகமும் இஸ்ரேலுக்கு உரியதுதான். சவக்கடல் இப்போது இஸ்ரேலுக்கு சொந்தமான கடலாகத்தான் இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் சோதோம் கொமோரா பட்டணங்களை அழிப்பதற்கு முன்பு வரை இந்த சவக்கடல் என்பது ஒரு நல்ல தண்ணீர் ஏரியாகத்தான் இருந்தது. யோர்தான் நதி கடைசியாக வந்து சேர்வது இந்த சவக்கடலில் தான். இந்த சவக்கடலை சூழ்ந்த பட்டணங்கள் தான் சோதோம் கொமோரா பட்டணங்களாகும். இந்த சவக்கடலின் நல்ல தண்ணீரை பயன்படுத்தியதால் தான் சோதோம் கொமோரா பட்டணங்கள் பண்டைய நாட்களில் மிக செழிப்பாக ஏதேன் தோட்டத்தை போல வளம் நிறைந்ததாக இருந்தது. இதை குறித்து ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்களில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் தான் லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து மிகவும் செழிப்பாக இருந்த சோதோம் பட்டணத்திற்கு சென்றார். ஆனால் சோதோம் கொமோரா மக்களின் மிக மோசமான பாவங்களின் காரணமாக தேவன் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி சோதோம் கொமோரா பட்டணங்களை முழுவதும் அழித்து போட்டார். அப்படி அழிக்கும் போதுதான் வானத்திலிருந்து எரிகற்களும் கந்தகமும் அந்த பகுதியில் உள்ள சவக்கடலிலும் விழுந்ததால் அந்த நல்ல தண்ணீர் நிறைந்த கடல் முழுவதும் உப்பாக மாறிவிட்டது. இதுதான் உண்மை, இதுதான் வேத சத்தியமாகும். இப்போதும் சவக்கடலில் இருக்கிற ஏராளமான வித விதமான தாது உப்புகளும் மினரல்ஸ்களும் உலகத்தின் வேறு எந்த கடலிலும் கிடையாது. சவக்கடல் முழுவதும் அதீத உப்பு நிறைந்ததாக மாறிவிட்டதால் அந்த கடலில் உள்ள எல்லா உயிரினங்களும் மாண்டு போய்விட்டன. அதன் பிறகு எந்த உயிரினமுமே அந்த சவக்கடலில் கிடையாது. காரணம், அந்த உப்பு கடலின் உயிரினங்கள் உருவாகவும் முடியாது, வாழவும் முடியாது. ஆனால் இப்போது எல்லாமே மாறி வருகிறது. எப்படி தெரியுமா? 1980க்கு சில வருஷங்களுக்கு முன்பாக சவக்கடலில் ஒரு செல் உயிரினங்களாகிய பாக்டீரியாக்களும் சில பாசி வகைகளும் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது இவையும் லிவிங் திங்ஸ் தான், உயிரினங்கள் தான். ஆனால் 1980க்கு பிறகு படிப்படியாக சூழ்நிலைகள் மாற ஆரம்பித்தன. இப்போது பல செல் உயிரிகளாகிய மீன்களும் நீர்வாழ் உயிரினங்களும் தாவரங்களும் மரங்களும் சவக்கடல் பகுதியில் வாழ ஆரம்பித்து விட்டன, உருவாகிவிட்டன. காரணம் என்னவென்றால் சவக்கடலுக்கு தண்ணீர் கொண்டு போய் சேர்ப்பது யோர்தான் நதிதான். ஆனால் இந்த யோர்தான் நதி முதலில் இஸ்ரேலில் உள்ள கலிலேயா கடலில் சேர்ந்து அதை நிரப்பிவிட்டு அடுத்து அங்கிருந்து வெளியேறி பாய்ந்து கடைசியில் சவக்கடலில் கலக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அரசாங்கம் நாட்டின் விளைநிலங்களின் தண்ணீர் தேவைக்காகவும் குடிதண்ணீர் தேவைக்காகவும் யோர்தான் நதியை பல இடங்களில் மறித்து தடுத்து விடுவதால் சமீப காலங்களில் யோர்தான் நதியின் தண்ணீர் சவக்கடலில் கலப்பது மிகவும் குறைந்து வருகிறது. யோர்தான் நதி மிக குறைந்த அளவு தண்ணீரையே சவக்கடலில் சேர்க்கிறது. மேலும் சவக்கடல் பகுதி முழுவதும் பாலைவனம் ஆகையால் அந்த பகுதியில் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கிறது. எனவே சவக்கடலின் தண்ணீர் மிக விரைவாக எவாபரேஷன் ஆவியாகி விடுகிறது. இந்த காரணங்களால் சவக்கடலில் தண்ணீர் நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வருகிறது. ஒரு வருஷத்திற்கு 1 மீட்டர் அளவிற்கு சவக்கடல் பரப்பளவு குறைந்து கொண்டு வருகிறது. மேலும் சவக்கடலுக்கு அடியில் ஏராளமான நல்ல தண்ணீர் ஊற்றுகள் இருப்பதாகவும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சவக்கடலுக்கு, அந்த உப்பு கடலுக்கு அடியில் கீழே ஏராளமான நல்ல தண்ணீர் ஊற்றுகள் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதனால் சவக்கடலின் அந்த நீரூற்றுகள் சவக்கடலுக்கு அடியிலிருந்து சவக்கடலின் தண்ணீரில், உப்பு தண்ணீரில் கலப்பதால் அந்த கடலடி பகுதியில் ஒன் செல் உயிரினங்களாகிய பாக்டீரியா, பூஞ்சைகள் போன்ற உயிரினங்கள் தோன்றியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் யோர்தான் நதி சவக்கடலில் கலக்கும் இடத்தில், அதாவது நல்ல தண்ணீர் உப்பு தண்ணீரோடு கலப்பதற்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்கிறது. அதை பயன்படுத்தி தகவமைப்புள்ள சில மீன் இனங்கள் அந்த நல்ல தண்ணீர் உப்பு தண்ணீரோடு கலக்கும் இடத்தில் உருவாகி விட்டது என்றும் இது எப்படி நடந்தது என்று தெரியவில்லை என்றும் ஆச்சரியப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, 1980க்கு பிறகு இஸ்ரேல் அரசாங்கத்தின் சில வளர்ச்சி பணி திட்டங்களால் சவக்கடல் பகுதியில் உள்ள யூதேயாவின் மலைகளிலிருந்து தண்ணீர்கள் வழிந்தோடி யூதேயாவின் பாலைவன பகுதி வழியாக சவக்கடல் நோக்கி வருகின்றன. இப்படி வருகிற தண்ணீர் ஏற்கனவே சவக்கடல் பகுதியை சுற்றியுள்ள அதிகமான உப்பு திட்டுக்கள் மற்றும் மணல் சவக்கடலின் உப்பு தண்ணீரில் கலந்து அதை சிதைத்து சேறு சகதியாக்கி விடுவதால் அந்த சவக்கடலை சுற்றிலும் ஆயிரக்கணக்கான ஆபத்தான புதை குழிகள் தோன்றியிருக்கின்றன. இந்த புதை குழிகள் ஒவ்வொன்றும் 33 அடி அகலமும் 43 அடி ஆழமும் உள்ளவையாக பெரும்பாலும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட பெரிய பெரிய நீர் குழிகளில் பல விதவிதமான மீன்களும் நீர்வாழ் உயிரினங்களும் உருவாகி இருக்கின்றன. இந்த நீர்க்குழிகளும் சவக்கடலும் இணைந்தே இருக்கின்றன. சவக்கடலின் பரப்பிலிருந்து இவை உருவானவைதான். அதாவது சவக்கடலின் பரப்பிலிருந்து அந்த நல்ல தண்ணீரும் சவக்கடலின் உப்பு தண்ணீரும் அந்த சேர் நிறைந்த பகுதி, அந்த மணல் திட்டுக்கள், உப்பு திட்டுக்கள் இவைகளால் கலந்து உருவாக்கப்பட்ட புதைகுழிகள். இந்த நீர்க்குழிகளில் ஒவ்வொன்றும் மிகவும் அழகழகான பல்வேறு நிறங்களில் மிக ரம்யமாக காட்சியளிக்கின்றன. காரணம், சவக்கடலின் அதிகமான தாது உப்புகளும் மினரல்ஸ்களும் அவைகளில் கலந்திருப்பதால் அப்படிப்பட்ட நிறங்கள் அந்த தண்ணீர்களில் தோன்றுவதாக கூறப்படுகிறது. மேலும் யூதேயாவின் மலைகளிலிருந்து சவக்கடல் நோக்கி வழிந்தோடி வருகிற நீரோட்டங்கள் எந்த திசையிலிருந்து வருகின்றன தெரியுமா? மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. பரிசுத்த வேதாகமத்தில் ஜெருசலேம் தேவாலயத்தில் இருந்து பாய்ந்தோடி வருகிற ஜீவ நதி எந்த திசையிலிருந்து வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அதே திசையில் இருந்துதான் இப்போது அந்த யூதேயாவின் மலைகளிலிருந்து வருகிற தண்ணீர் ஓடி வழிந்து சவக்கடலின் தண்ணீர் குழிகளில் சேருகிறது. 1000 வருஷ அரசாட்சியின் போது தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஜீவநதி என்பது வேறு, இதுவல்ல. ஆனாலும் இப்போதே அதற்கு முன் அடையாளமாக அதற்கு ஒத்த சம்பவங்களை தேவன் நமக்கு அடையாளமாக காண்பிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மேலும் யூதேயாவின் மலைகளிலிருந்து யூதேயாவின் பாலைவனத்தின் வழியாக வழிந்து ஓடி வருகிற தண்ணீரினால் அந்த பாலைவன பகுதியில் இப்போது பசுமையான பேரீச்சை மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. மற்ற தாவரங்களும் வளர்கின்றன. பல மிருகங்களும் அங்கே இப்போது வாழ ஆரம்பித்து விட்டன. 1000 வருஷ அரசாட்சியின் போது அந்த பாலைவனம் முழுவதும் சவக்கடல் பகுதி முழுவதும் பசுமையாக செழிப்பாக மாறிவிடும் என்றும், மீன்களும் உயிரினங்களும் மிருக ஜீவன்களும் உருவாகும் என்றும், மீனவர்கள் மீன்களை பிடிப்பார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறபடியே இப்போது நடக்க ஆரம்பித்து விட்டது. சவக்கடலில் உள்ள அந்த தண்ணீர் குழிகளில் இப்போது மீன்களை பிடிக்கிற மீனவர்களும் அந்த பகுதிகளில் இப்போது இருக்கிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது தெரியுமா? இனி அதிக காலம் செல்லாது என்பதைத்தான் காட்டுகிறது. அந்திகிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலத்திற்கு பிறகு வரக்கூடியதுதான் இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சி. அதற்கு இப்போதே சவக்கடலில் அடையாளங்கள் ஆரம்பித்து விட்டன. அப்படி என்றால் அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே நடக்கக்கூடிய இயேசுவின் ரகசிய வருகை மிக விரைவில் நடக்கும் என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. எனவே இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமென்.